இந்த நாள் இனிய நாள். இன்று மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இது இந்த வருடத்தின் எண்பத்தி மூன்றாவது நாளாகும். வரலாற்றில் இன்று மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் நாம் ஆங்கிலத்தில் பரவலாக பயன்படுத்தும் ஓகே, ஆல் கரெக்ட், எல்லாம் சரி என்ற வார்த்தை முதன் முதலாக ஆலன் வாக்கர் ரீடு என்பவரால் தி பாஸ்டன் மார்னிங் போஸ்ட் என்ற நாளிதழில் முதல் முதலாக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இதே நாளில் இந்திய விடுதலை போராட்ட வீரரும் இந்திய விடுதலை இயக்கத்தின் புரட்சியாளருமான பகத்சிங் மற்றும் சிவராம் ராஜ்குரு, சுக்தேவ் தாப்பர் ஆகியோர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினால் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்க இராணுவம் தகவல் தொடர்பிற்கு புறாக்களை பயன்படுத்துவதை நிறுத்தியது. இராணுவ தகவல் தொடர்பில் சிறப்பாக பணி செய்த பதினைந்து புறாக்கள் உயிரியல் பூங்காக்களுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டன. மேலும் சுமார் ஆயிரம் புறாக்கள் பொதுமக்களுக்கு விற்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு இதே நாளில் ட்விட்டர், தற்போதைய எக்ஸ் தளத்தின் நிறுவனர் ஜாக் டோரசி என்பவரின் அவருடைய முதலாவது ட்வீட்டான just setting up my Twitter என்ற ட்வீட் டிஜிட்டல் கையெழுத்து பதிப்பு முறையில் ரெண்டு புள்ளி ஒம்பது மில்லியன் டாலர் மதிப்பிற்கு விற்கப்பட்டது. இன்றைய சிந்தனை: மனிதனே, உன் சுவாசத்தை கவனி, உன் ஆயுள் கூடும். நீ பேசும் வார்த்தையை கவனி, உன் மதிப்பு கூடும். நீ செய்யும் செயலை கவனி, உன் நிதானம் கூடும். உன் எண்ணங்களை கவனி, வாழ்வில் வெற்றிகள் கூடும். நீங்கள் உங்கள் முயற்சியை நிறுத்தாதவரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. நிதானமாக செயல்பட்டாலும் விடாமுயற்சியுடன் செயல்படுபவருக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.